என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
மக்கள் திலகம் எம்ஜிஆரின் ரசிகர்கள் என்று எடுத்துக்கொண்டால் தாய்மார்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், பாமரர்கள், ஏன் அதிகாரிகள் என்று நிறைய பேர் இருக்கிறார்கள் அவருடைய ரசிகர்கள் என்று. ஏன் சில புரட்சிக்காரர்களும் புரட்சித் தலைவரின் ரசிகர்களாக இருந்தார்கள் என்பதற்கு ஒரு சம்பவம் நடந்தது. அது கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு புரட்சிக்காரர் போலீஸ்காரர்கள் சுற்றி நின்று தேடிக்கொண்டிருக்கும் போது நாடகத்திற்கு வந்து புரட்சித் தலைவரை பாராட்டி மாலை அணிவித்து போனார். அதிரடியான இந்த சம்பவம் நடந்தது. ஆனால் அந்த புரட்சிக்காரர் எங்கும் மாட்டிக்கொள்ளவில்லை, அந்த நாடக கூட்டத்திலே இருந்தார் என்பதுதான் அதிசயமான விஷயம். அது அந்த சம்பவம் என்ன, வாருங்கள் பார்ப்போம். ஒரு சமயம் கேரளத்தில் உள்ள கொல்லம் என்கின்ற இடத்தில் புரட்சி நடிகர் MGR இன்பக்கனவு என்னும் நாடகத்தை நடத்தி கொண்டிருந்தார். அந்த நாடகம் சிறப்பாக பெயர் பெற்ற நாடகம். அதில் MGR நடித்ததால் கூட்டம் நிரம்பி வழியும் எப்போதுமே. அந்த நாடகத்தை நடத்த வேண்டிய காரியங்களை செய்த ஒரு நண்பர் புரட்சி சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஸ்ரீகண்டன் நாயர் நாடகத்தின் இடையே உங்களுக்கு பரிசு கொடுப்பார் என்று தெரிவித்தார். யார் அந்த ஸ்ரீகண்டன் நாயர் என்று புரட்சித் தலைவர் கொஞ்சம் சிறிது நேரம் பேசி யோசித்தார். அப்போது புரட்சி சோசலிஸ்ட் கட்சி தலைவரை போலீசார் மிகவும் வேகமாக தேடிக்கொண்டிருந்தனர். எம்ஜிஆரோ இவ்வளவு காவல்துறை பந்தோபஸ்து இருக்கும்போது அவர் எப்படி இந்த நாடகத்திற்கு வர முடியும் என்று எண்ணினார். அவர் போலீஸ்காரர்கள் தேடும் நபர்தான் ஸ்ரீகண்டன் நாயர். சரி, அவர் எப்படி இந்த கூட்டத்தில் சுற்றிலும் போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள், நாடக கூட்டை முழுக்க போலீஸ்காரர்கள், இவர்கள் மத்தியில் எப்படி இவர் வந்து எம்ஜிஆருக்கு பரிசு கொடுப்பார் என்று அதிசயமாக இருந்தது. எம்ஜிஆரும் சரி பார்ப்போம் என்று இருந்துவிட்டார். நாடகம் துவங்கியது. நாடக கொட்டகையின் அனைத்து திசைகளிலும் காவல்துறையினர் கண்காணித்து வந்தனர். பரபரப்பு கூடியது. அப்படியே தேடிக்கொண்டே இருந்தனர். கண்களாலும் அப்படியே டார்ச் அடித்துக் கொண்டும் தேடிக்கொண்டிருந்தனர். நாடக இடைவேளைக்கு இரண்டொரு காட்சிக்கு முன்பாக நாடகம் ஏற்பாடு செய்த நண்பர் அவர் வந்துவிட்டார், ஆகவே நாடகத்தை நிறுத்தி நிகழ்ச்சியை துவக்கலாம் என்று கூறினார். நாடக நடிகர்கள் உடனே மேடையில் கூடினார்கள். உள்ளே இருந்து ஒரு குரல், இப்போது நமது அபிமானத்திற்குரிய ஸ்ரீகண்ட நாயர் நாடகத்தில் பங்கேற்ற புரட்சி நடிகர் MGR அவர்களுக்கு பரிசு வழங்குவார் என்று அறிவிக்கப்பட்டது.
மேடையின் வலது பக்கத்தில் இருந்து ஸ்ரீகண்டன் நாயர் எதிர்பாராமல் வந்தார். பரிசை எம்ஜிஆரிடம் வழங்கினார். அவரை பாராட்டி சில வார்த்தைகள் சொன்னார். பின்பு மக்களோடு மக்களாக அவர் கூட்டத்தில் கலந்து சென்று விட்டார். போலீஸ்காரர்கள் மேடையை நோக்கி ஓடி வருவதற்குள் அவர் மக்களோடு மக்களாக கலந்து விட்டார். அவருடைய மின்னல் வேகத்தில் வந்து மின்னல் வேகத்தில் பரிசும் பாராட்டும் கொடுத்து மாலையும் அணிவித்து சென்றது கண்டு சென்றதை கண்ட மக்கள் திலகம் MGR அதிசயித்து போனார். மலைக்கள்ளன் படத்தில் அவர் வந்து போவது போல ஒரு மாறுவேடம் போடாமல் இவரும் வந்து போனது அவருக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. பாராட்டையும் பெரு பரிசையும் பெற்ற பிறகு மக்கள் திலகம் MGR அந்த நாடக நடத்துனரிடம் கேட்டார், ஸ்ரீ கண்டன் நாயர் தப்பிவிட்டாரா அகப்பட்டு விட்டாரா என்று. அவரை பிடிக்க முடியுமா? ஒன்று அவராக போலீசில் சரணடைந்தால்தான் உண்டு, அல்லது பொதுமக்கள் யாராவது காட்டி கொடுத்தால்தான் உண்டு என்று கூறினார் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர். இந்த நிகழ்ச்சிக்கு நாடகத்தில் முடிந்த பிறகு மக்களிடம் புரட்சித் தலைவர் MGR பேசும்போது, ஒரு தலைவன் மக்களுக்காகவே வாழ்ந்தால் அவனும் மக்களோடு மக்களாக மாறிவிடுகிறான் என்பதை உணர்த்துகின்றது இந்த சம்பவம். இப்படி மக்களின் அபிமானத்தை பெற்ற அந்த அந்த புரட்சிக்காரருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று மேடையில் சொன்னார் புரட்சி நடிகர் MGR. ஆக புரட்சிக்காரர்களும் புரட்சி நடிகர் எம்ஜிஆரை விரும்பினார்கள், வாழ்த்தினார்கள், அவர் பக்கம் நின்றார்கள் என்பதற்கு இது ஒரு சம்பவம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.